அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்தவர்களே, கண்ணியத்துக்குரியவர்களே, ஸ்ரீதேவிகளே, சிறந்தவர்களே, ஹஜ்ஜுக்கு போன மக்களுக்கு தெரியும், அரஃபால தரிக்கவில்லை என்றால் ஹஜ்ஜே கூடாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல் ஹஜ்ஜு அரஃபா. ஹஜ் என்றாலே அது அரஃபா தான். இப்போ தவாஃப், அதே போல் சை, இவைகளை செய்யாவிட்டால் கஃபாரா கொடுத்தால் ஹஜ்ஜு கூடும். ஆனால் அரஃபா மைதானத்தில் தரிக்கவில்லை என்றால் ஹஜ்ஜே கூடாது என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அன்பார்ந்தவர்களே, அரஃபா மைதானத்தில் கிட்டத்தட்ட 1,24,000 சஹாபாக்கள் இருந்தாங்க. அப்போ அசருடைய டைம் வந்ததும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துவா கேட்க ஆரம்பித்தார்கள். துவா கேட்க ரெடியானாங்க. துவா கேட்க முன்னால் 1,24,000 சஹாபாக்களை பார்த்து சொன்னாங்க, இந்த அரஃபாவுடைய மைதானத்தில் யாராவது ஒரு ஆள் குடும்ப உறவை துண்டித்து வாழ்றீங்களோ, ரிலேஷன்ஷிப்பை கட் பண்ணி வாழ்றீங்களோ, அவர்கள் தயவு செஞ்சு இந்த அரஃபாவுடைய மைதானத்தை விட்டும் எழுந்து செல்லட்டும். என்ன ஆச்சரியம் என்றா, 1,24,000 சஹாபாக்கள்ல ஒரே ஒரே சஹாபி மட்டும் எழும்பி போனாங்க, எழுந்து சென்றாங்க. அந்த சஹாபி கொஞ்சம் நேரம் கழித்து வந்தாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கேட்டாங்க, சஹாபியே, தோழரே, 1,24,000 சஹாபாக்கள் இருக்க நீங்கள் மட்டும் ஏன் எழும்பி போனீங்க? அந்த சஹாபி சொன்னாங்க, யா ரசூலல்லா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே, எனக்கும் என் சாட்சி புஞ்சிக்கும் மத்தியில் சின்ன ஒரு பிரச்சனை. இந்த பிரச்சனையால் நான் சாட்சியை கோச்சிக்கொள்ளலை, சாட்சி என்ன கோச்சிக்கொண்டா. இப்போ நான் பைத்து சலாம் கொடுத்து விட்டு ஒற்றுமையாகிவிட்டு வந்துள்ளேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சஹாபியை பார்த்து சொன்னாங்க, நீங்கள் நல்ல விஷயத்தை செஞ்சிட்டீங்க, இப்போ உட்காருங்க. இப்போ டைம் எத்தனை? மகரிபுடைய டைம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துவா கேட்க போகிறாங்க, மீண்டும் துவா கேட்க போகிறாங்க. துவா கேட்க முன்னால் சொன்னாங்க, எந்த ஏரியால எந்த மஹல்லால ஒரு மனிதன் குடும்ப உறவை துண்டித்து வாழ்றீங்களோ அந்த ஏரியாவுக்கே அல்லாஹுடைய ரஹ்மத் இறங்காதுன்னு சொன்னாங்க. Allah's mercy not come in that ஏரியான்னு சொன்னாங்க.
அப்போ அன்பார்ந்தவர்களே, கண்ணியத்துக்குரியவர்களே, குடும்ப உறவை யார் பிரிந்து வாழ்றீங்களோ அவர்கள் செய்யக்கூடிய எந்த அமலையும் அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள மாட்டான். ஹதீஸில் வருகுது, யார் ரெண்டு பேர் 3 நாளைக்கு மேலால் பேசாமல் கதைக்காமல் வாழ்ந்து அவங்க ரெண்டு பேரும் மௌத்தா போனால் அல்லாஹ் பாதுகாக்கணும், ரெண்டு பேரும் நரகம் போய்த்துருவாங்க. இப்போ நாங்கள் மெயின் சுவிட்ச் ஆஃப் பண்ணி போட்டு லைட்டை போட்டால் வேலை செய்யுமா? ஃப்ரிட்ஜை போட்டால் வேலை செய்யுமா? அவனை போட்டால் வேலை செய்யுமா? இதே போன்று தான் குடும்ப உறவுகளை பிரிஞ்சு போட்டு நாங்கள் எவ்வளோ தன் ஹஜ்ஜுக்கு மேலே ஹஜ்ஜு செஞ்சாலும், நோன்புக்கு மேலே நோன்பு பிடிச்சாலும், சதக்காக்கு மேலே சதக்கா கொடுத்தாலும் அல்லாஹ் எந்த அமலையும் ஏற்றுக்கொள்ள மாட்டான். அப்போ அன்பார்ந்தவர்களை, எத்தனையோ பேர்களை பார்க்குறோம். வீட்டு பிரச்சனைக்கு, புள்ள பிரச்சனைக்கு, சல்லி பிரச்சனைக்கு, காணி பிரச்சனைக்கு, பதவி பிரச்சனைக்கு, நானா தம்பி கோவம், மச்சான் மச்சான் கோவம், மாமா மருமகன் கோவம், மாமி மருமகள் கோவம், 5 வருஷங்கள் 10 வருஷங்கள் 20 வருஷங்களாக கோச்சு கொண்டு வாழ்கிறாங்க. அப்போ 20 வருஷங்கள் அல்லாஹ் ரெண்டு பேருடைய எந்த அமலையும் ஏற்றுக்கொள்ள மாட்டான். அவங்க கேட்கக்கூடிய துவாவையும் கபூல் செய்ய மாட்டான். அப்போ நாங்கள் இவ்வளோ துவா கேட்குறோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, துவாக்கள்ல ஆக சிறந்த துவா, அல்லாஹ் உடனடியாக கபூல் செய்யக்கூடிய துவா அரஃபால கேட்கக்கூடிய துவா. அப்போ நாங்கள் உறவுகளை பிரிஞ்சு போட்டு கபத்துள்ளாட புடவையை பிடிச்சி கொண்டு துவா கேட்டாலுமோ, அரஃபா மைதானத்தில் போய் துவா கேட்டாலுமோ அல்லாஹ் கபூல் செய்ய மாட்டான். அப்போ அன்பார்ந்தவர்களே, கண்ணியத்துக்குரியவர்களே, யாரெல்லாம் பிரிந்து கோபத்தோடு வாழ்கிறீங்களோ அவங்க முதலாவது ஒன்று சேரணும், அதற்கு பின்னால் தான் அமல் செய்யணும். இல்லை என்றால் எந்த அமலையும் அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள மாட்டான்.